SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை சப்தமி திதி. நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பரணி நட்சத்திரம் மாலை நான்கு மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கிருத்திகை நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு துருவம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பானு சப்தமி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இதோடு சேர்த்து ஆவணி ஞாயிறு அப்படிங்கிற வார்த்தையும் கொடுத்திருக்கா. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை பானு சப்தமி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். ஆவணி மாதத்திலே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னாலே ஆவணிங்கிறது சூரியனுடைய மாதம். இந்த சிம்ம மாசம்னு சொல்லுவா. இந்த மாதத்திலே சூரியன் ஆட்சி பலத்தோடு சஞ்சரிப்பார். அதோடு அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமை நாள் என்பது சேருகிறது. அந்த ஞாயிற்றுக்கிழமையோடு சூரியனுக்குரிய சப்தமி திதி என்பதும் ஒன்றாக இணைவதால் இன்றைய தினத்திலே அவசியம் சூரிய நமஸ்காரத்தினை செய்ய வேண்டியது. இந்த சூரிய நமஸ்காரம் செய்வதன் மூலமாக உங்களுடைய உடலிலே இருக்கக்கூடிய அத்தனை நோய்களும் காணாமல் போய்விடும். இதுபோக நம்முடைய உடல் என்பது ஒரு அருமையான ஒரு ஆரோக்கியத்தினை பெறும் என்பதையும் நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த நாளானது ஒரு கரி நாளாகவும் அமைந்திருக்கிறது. கரிநாள்னு சொன்னா சூரியனுடைய தீட்சண்யம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லுவா. ஆக இந்த நாளிலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்முடைய பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணிக்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபது நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது பகல் பதினோரு மணி ஒன்பது நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு பதினோரு மணி ஒரு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஆறு மணி இருபது நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா.
சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம். பகல் பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரையில் சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்துவிட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே நம்ம வந்து கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு என்ன கதையை பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த வஜ்ராயுதம்னு சொல்றா இல்லையா, இந்த வஜ்ராயுதம் என்பது தோன்றிய கதையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த வஜ்ராயுதம்னாலே ரொம்ப ஸ்ட்ராங். அது கூட யாருடைய ஆயுதம் சொல்லி பார்த்தோம்னா இந்திரனுடைய ஆயுதமாக இந்த வஜ்ராயுதத்தை கொடுத்திருப்பார்கள். இந்த வஜ்ராங்கிற பேரை நம்ம நிறைய இடத்துல கேள்விப்படலாம். நம்ம அந்த கப்பல் படையில பார்த்தோம் கூட வஜ்ரா அப்படிங்கிறத வச்சிருப்பா. இந்த மிலிட்ரியில பார்த்தோம்னா இந்த டாங்கிஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த டாங்கில கூட வஜ்ரா அப்படிங்கிறதெல்லாம் பேர் போட்டு வச்சிருப்பா. இப்படி இந்த வஜ்ரா அப்படிங்கிறதுக்கும் இந்த வஜ்ராயுதம் என்பதற்கு அப்படி என்ன சிறப்பு அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். நமக்கு வஜ்ராயுதம்னு சொன்னாலே ததீசி முனிவர் அப்படிங்கிற பெயர் நினைவிற்கு வந்துவிட வேண்டும். ததீசி முனிவர் என்பவர் வேத காலத்தை சார்ந்தவர், மிகச்சிறந்த சிவபக்தர் அப்படின்னு சொல்றார். சதா சர்வகாலமும் சிவ தியானத்திலேயே ஈடுபட்டு கொண்டிருப்பார். ஒரு முறை பார்த்தோம்னா இந்த ததீசி முனிவருக்கும் ஒரு மன்னனுக்கும் சண்டை அப்படிங்கிறது வர்றது. அந்த சண்டையிலே ததீசி முனிவர் ரொம்ப அவருக்கு ரொம்ப படுகாயம் அப்படிங்கிறத அடைஞ்சிடுறார் அப்படின்னு சொல்றார். ரொம்ப காயம் பட்டுடுதாம். இது வந்து அந்த சுக்கராச்சாரியாருடைய அனுகிரகத்தின் மூலமாக அவருடைய உடம்பிலே இருந்த அந்த காயங்கள்லாம் ஆறியது. இது போக அந்த சுக்கிராச்சாரியார் வந்து அவருக்கு அந்த மிருத சஞ்சீவினி மந்திரம்னு சொல்றா இல்லையா, அந்த மந்திரத்தை உபதேசம் செய்தாராம். அந்த மந்திரத்தை கற்றுக்கொண்டவுடன் இவருடைய உடல் அந்த மின்னல் போன்று இடி போன்ற அது அந்தெல்லாம் தாங்கக்கூடிய ஒரு வலிமையை பெற்றுவிட்டது அப்படின்னு சொல்றார். தன்னுடைய உடம்பு வலிமை பெற்றுவிட்டால் கூட மறுபடியும் ஒரு பேர் அந்த மன்னன் கிட்ட சண்டைக்கு போகாம என்ன பண்ணான்னு கேட்டா, தாம் போய் அந்த மன்னன்ட்ட சண்டைக்கு போனமேன்னு சொல்லி வருத்தப்பட்டு அந்த சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க துவங்கினாராம். சிவபெருமான் வந்து இவருடைய தவத்திற்கு மெச்சி இவருக்கு மீண்டும் அதாவது நிறைய வரங்களையும் கொடுத்தார். உம்மை வந்து யாராலையும் கொல்ல முடியாது, உங்களுடைய உடல் நன்றாக வலிமை பெற வேண்டும்னு சொல்லி இந்த மின்னல் போன்ற அந்த இடி போன்ற அந்த வலிமை அப்படின்னு சொல்றா இல்லையா, அதையெல்லாம் தாங்கக்கூடிய வலிமையை இறைவன் அவருக்கு அருள் புரிந்தாராம் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். இந்த நிலையிலே அந்த தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக இணைந்து பாற்கடலை கடைவதற்காக முடிவெடுக்கிறார்கள். அப்ப தேவர்கள்லாம் யோசிக்கிறா, தங்க கிட்ட ஆயுதங்கள் நிறைய இருக்கே, இந்த ஆயுதங்கள்லாம் வச்சுட்டு நம்ம கடையும் பொழுது நம்முடைய ஆயுதங்களை இந்த தீய சக்திகள்லாம் திருடிட்டு போயிட்டா என்ன பண்றதுன்னு தெரியாம அவ யோசிக்கும் பொழுது நாரதர் வந்து சொல்றாரா, உங்களுடைய ஆயுதங்கள் அத்தனையும் கொண்டு போய் நீங்க ததீசி முனிவர்கிட்ட கொடுத்துருங்கோ, அவர் பத்திரமா பார்த்துப்பார் அப்படின்னு சொன்ன உடனே அவருடைய ஆலோசனையின் பேரில் இந்த தேவர்கள் அனைவரும் தங்களுடைய ஆயுதங்கள் அத்தனையும் கொண்டு போய் ததீசி முனிவர்கிட்ட கொடுத்துட்டாங்களாம். கொடுத்துட்டு இவங்க பாட்டி பாற்கடலை கடையிறா. அப்புறம் அமிர்தம் வந்தது, இவர்கள் அமிர்தத்தை சாப்பிட்டார்கள் அப்படிங்கிற கதையெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா. இந்த அமிர்தத்தை உண்ட மயக்கத்திலே இவர்கள் அந்த ததீசி முனிவர்கிட்ட அந்த ஆயுதங்கள் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கோங்கிறதையே மறந்துட்டார். ரொம்ப காலமாகியும் இவர்கள் அங்கே சென்று அவர்களுடைய ஆயுதங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கவே இல்லையா. ததீசி முனிவர் பொறுத்து பொறுத்து பார்த்தார், இவங்க வர்ற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார்னு பார்த்தோம்னா, தன்னுடைய தவ வலிமையின் மூலமாக இந்த ஆயுதங்கள் அத்தனையையும் திரவமாக்கி குடித்து விட்டாராம். திரவமா மாத்தி குடிச்ச உடனேயே அது அத்தனையும் இவருடைய முதுகெலும்பிலே சென்று சேர்ந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி அந்த புராணமானது நமக்கு சொல்கிறது. ஒரு சில காலம் கழித்து பார்த்தோம்னா இந்த விருத்ராசுரன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வர்றது. அந்த விருத்ராசுரன் என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, பிரம்மாவை நோக்கி தவம் இயற்றி வரங்களை பெற்றுக்கொள்கிறான். எப்படி வரம்னு சொல்லி பார்த்தோம்னா, மரத்தாலோ அல்லது இரும்பினாலோ அல்லது ஏதோ ஒரு உலோகத்தினாலோ அல்லது ஏதோ ஒரு பொருளாலோ செய்யப்பட்ட ஆயுதங்களாலோ பூச்சிகளாலோ எதனாலும் தனக்கு மரணம் என்பது நேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வரத்தினை பிரம்மா கிட்ட இருந்து வாங்கிக்கிறார். பிரம்மாவும் கொடுத்துடுறார். ஆக நம்மை யாராலும் கொல்ல முடியாதுங்கிற ஒரு ஆணவத்துல என்ன பண்றான்னா, மனிதர்களுக்கெல்லாம் மிகவும் துன்பத்தை ஏற்றி கொண்டிருந்தானாம். எல்லாரையும் போட்டு டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான் அந்த விருத்ராசுரன்கிறவன். இவனுடைய அட்டகாசம் தாங்க முடியாம இந்திரன்ட்ட வந்து எல்லாரும் முறையிடுறா. இந்திரன் வந்து இவனை அழிப்பதற்காக என்ன பண்ணலான்னு யோசிக்கும் பொழுது, ஆயுதங்கள்லாம் எதுவும் இல்லையே, அவன் வேற வரம் வாங்கி வச்சுட்டு இருக்கான், எந்த ஆயுதத்தினாலும் அவனுக்கு மரணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணலான்னு தெரியாம எல்லோரும் சிவபெருமானிடம் சென்று முறையிடுகிறார்களாம். சிவபெருமான் சொன்னாரா, நேரா ததீசி முனிவர்கிட்ட போங்கோ, உங்களுக்கான தீர்வினை அவர் சொல்வார் அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லோரும் ஒன்றாக இணைந்து அந்த ததீசி முனிவர்கிட்ட போய் நிற்கிறார். இதுல ஒரு சின்ன பிளாஷ்பேக் பார்த்தோம்னா, இவர் வந்து ததீசி முனிவரும் சிறந்த சிவபக்தர். இவர் எப்பொழுதுமே ஒரு தவசீலராகவே இருந்து கொண்டிருப்பார். இவருடைய தவத்தை பார்த்து இந்திரனுக்கே பொறாமை என்பது உண்டா. எங்க தன்னுடைய பதவிக்கு இவரால் ஆபத்து வந்து விடுமோன்னு சொல்லிட்டு அடிக்கடி இந்த ததீசி முனிவரை இந்த இந்திரன் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பானாம். ஆனால் இதை பற்றியெல்லாம் ததீசி முனிவர் கவலைப்படவே இல்லை. இந்த நேரத்துல கூட இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு ததீசி முனிவர் இந்திரனுக்கு வந்து என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இந்திரன் நடந்ததை எல்லாம் சொல்ல, எந்த ஆயுதத்தினால அவனுக்கு மரணம் இல்லைன்னு அவன் சொல்றா அப்படின்னு சொன்ன உடனேயே அவர் தான் ததீசி முனிவர் சொன்னாராம், நீங்கள் கவலைப்படவே வேண்டாம், என்னுடைய முதுகெலும்பிற்கு தனி சக்தி என்பது உண்டு. என்னுடைய உடம்பு முழுக்க நான் உப்பினை பூசிக்கொண்டு நான் அப்படியே தவத்துல உட்கார்ந்துடுறேன். அந்த நேரத்திலே பசுவினை விட்டு, அந்த பசுமாட்டினை விட்டு நாவால் நக்கச்சை என்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய சதைகள் அத்தனையும் தனியாக பிரிந்து வந்துவிடும். என்னுடைய முதுகெலும்பினை தனியாக முழுமையாக எடுத்து அதனை ஆயுதமாக்கி அதனை கொண்டு நீ விருத்ராசுரனை அழிப்பாயாக அப்படின்னு சொன்னாராம். தேவர்கள் அத்தனை பேரும் இந்திரன் உட்பட ஒரு க்ஷணம் வாயடைச்சு போயிட்டாளா. இவ்வளவு தியாகசீலராக இருக்கிறாரே, தன்னுடைய உயிரை தியாகம் செய்வதற்கு கூட அவர் தயாராக இருக்கிறாருன்னு சொல்லி எல்லோரும் அவருக்கு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி அவர் சொன்ன மாதிரி அவருடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த உப்பினை ஒரு பசுவை விட்டு நாவால் நக்கச் செய்து முதுகெலும்பை மட்டும் தனியாக எடுத்து தேவ தச்சனிடம் கொடுத்து அதனை கொண்டு ஒரு ஆயுதத்தை செய்தார்களாம். அதுதான் வஜ்ராயுதம்னு சொல்றார். அந்த ஆயுதத்தை கொண்டுதான் இந்திரன் விருத்தாசுரனை அழித்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கதையானது முடிவிற்கு வருகிறது. இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்திய அரசினுடைய மிக உயர்ந்த விருதான அந்த பரம்வீர் சக்கரான்னு ஒரு விருது சொல்றோம் இல்லையா, அந்த விருதினை வடிவமைக்கும் பொழுது அந்த நான்கு புறமும் பார்த்தோம்னா இந்த ததீச்சி முனிவரினுடைய முதுகெலும்பு வடிவினை படைத்திருப்பார்கள். இந்த ததீச்சி முனிவருடைய தியாகத்தினை மெச்சி அந்த முதுகெலும்பினை அந்த பரம்வீர் சக்ரா அந்த விருதிலேயே குறித்திருப்பார்கள். ததீச்சி முனிவரனுடைய அந்த கதையின் மூலமாக நம்ம எதை புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, தீய சக்திகள் அழிய வேண்டும் என்று சொன்னால் நாமும் எல்லா விதமான தியாகமும் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதே. அதனால்தானே பரம்வீர் சக்ராங்கிற அந்த விருதிலேயே கூட அவருடைய முதுகெலும்பினை படமாக குறித்திருக்கிறார்கள் அல்லவா. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.